First of all, thank you so much for having me here because technically this is my first ever release after my Bigg Boss appearance. So அதுக்கு ஒரு பெரிய thanks sir. And sir வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சப்ஜெக்ட் சொல்ல கால் பண்ணுறப்பவே எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது. இந்த ரோல் பற்றி எடுத்துகிட்டு வரப்போவே, because like let it be entertainment, let it be business, but அதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நான் ரொம்ப நம்புறேன். அதே நம்பிக்கை சாருக்கும் இருந்ததுனால தான் என்னவோ இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு பேர்னாலே ஒருத்தர் பண்ண முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because அவர் சொல்றப்போ எனக்கு எப்போதுமே ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அது ரியாலிட்டியா இருந்தாலும் அதை நம்ம அப்படி காட்டிடக்கூடாது அப்படின்னு, ஏன் ஒரு பாசிட்டிவா ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட்டா இருந்தாலும் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எப்பொழுதுமே இருந்துட்டே இருந்திருக்கு. ஸோ அதனால சார் கேட்டப்போ எனக்கு குவைட் என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருந்தது. அப்புறம் அவரோட கன்விக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. Then he convinced me actually. So அதுக்கப்புறம் தான் we finally ended up with this. And அதுக்கப்புறம் அந்த ரோல் எடுத்து பண்றதுக்கு அப்புறமா அந்த மொத்த சப்ஜெக்டே அது எவ்வளோ ஒரு சோஷியலி ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இதுல ஒரு பார்ட்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். So I am extremely proud and glad to be part of the subject, sir. So thank you so much for having me with this. And Jaffer sir, கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த டைம்ல இப்படி ஒரு மெசேஜ் கன்வே பண்றதுக்கு I do not know like எவ்வளோ பேர் ரெடியா இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு தெரிய வருது. So thank you, thank you so much sir for that. அப்புறம் ஷூட்டிங் டைம்ல I really had a fun time working with Kayal and Anandhi and Dushi, because like அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. லைட் கேமரா ஆக்ஷன் சொன்னா டக்குனு பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நான் மட்டும் பேக் உட்காந்துருப்பேன் பேக் சீட்ல. So then I'm a big fan of துஷியோட டான்ஸுக்கு. So you guys will witness it on screen. So thank you so much. அப்புறம் head master Karthik sir. So கண்டிப்பாக அவரை பற்றி பேசியே ஆகணும். அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஒரு பெரிய பயம் வந்துட்டே இருக்கும். Because அப்படி அவர் டோனே அப்படி மிரட்டுற மாதிரி இருக்கும். But it was fun working with. And முக்கியமாக சொல்லணும்னா ப்ரொடியூசர் சாருக்கு உங்களோட ஒரு ரூபா கூட வீணா போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் sir. Because I was about to take flight. ஃப்ளைட்டுக்கு நான் கிளம்பிட்டேன் ஷூட் முடிச்சுட்டு. அப்போ சடனா விக்ரம் ஏடி கால் பண்றாரு, மேம் மேம் ஒரே ஒரு சீன் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, திருப்பி வரீங்களா, வந்து முடிச்சு கொடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு. So whichever the days I was working, I was completely occupied. So அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மன நிறைவா இருந்தது. கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாலும் ஒரு கம்ப்ளீட்லி பிஸியான ஒரு ஷெட்யூல்ல ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதே சந்தோஷம் உங்களுக்கும் பார்க்குற எல்லாருக்கும் அந்த ஸ்க்ரீன்ல அந்த மெசேஜ் அப்படி கன்வே ஆகும்னு நான் நம்புறேன். So thank you, thank you so much for having me. That's all. Thank you.
வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தோட வெற்றி விழால உங்க எல்லாரையும் சந்திக்கிறது. இதுவே நான் வெற்றி விழாவை தான் கருதுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்கு இந்த படத்துல. Producer Jaffer sir, director Kubera sir மற்றும் இந்த படத்துக்கு என்ன இன்ட்ரோ, இவ்வளோ ஒரு அற்புதமான டீமுக்கும் இப்படி ஒரு அற்புதமான படத்துக்கும் என்ன இன்ட்ரோ கொடுத்த கார்த்திக் சாருக்கும் ரொம்ப நன்றி. இது வந்துட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா it's really rocking. ரொம்ப ஒரு அற்புதமான மியூசிக். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு, இவ்வளோ ஒரு அழகான மாண்டேஜ் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா டேரக்டர் சார் சொல்லும்போது இந்த ஸ்கிரிப்ட் நான் எப்பவுமே வந்து டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கிற கோரியோகிராஃபர். ஸோ டேரக்டர் கோரியோகிராஃபர் தான் எப்பவுமே இருப்பேன். ஸோ அவர் இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோனில் தான் சொன்னார். ஸோ சொல்லும் போதே எனக்கு நிறைய வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு, எப்படி இதை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஏன்னா அவர் வந்து இந்த படத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காரு. டைரக்டர் சார் வந்துட்டு பல வருடங்களா இந்த படத்துக்குள்ள அவர் ஒரு உயிர் கொடுத்து அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அது எனக்கு ஃபோன்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவர் ஃபோன்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அந்த ஃபீல் எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஷனோட தான் ஸ்பாட்டுக்கு போனேன். அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாங் வந்துட்டு முழு அர்த்தத்தையும், அந்த படத்தோட முழு அர்த்தத்தையும் அந்த பாட்டு வந்து கொடுத்துச்சு ஒரு ஒரு வார்த்தைகள்லையும். So it's was really great experience working. இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ஒரு நல்ல experience. Specially heroine ஆனந்தி and Shivan and Dushan, இவங்கள மாதிரி ஒரு பங்க்சுவல் ஆக்டர்ஸை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பங்க்சுவாலிட்டி, லைக் கொஞ்சம் கூட ஆட்டிடியூடே இல்லாத ஒரு ஆக்டர்ஸ் அப்படின்னா was really happy, very friendly, ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த். ஆனந்தி எல்லாம் இவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துட்டு கூட இவ்வளோ down to earth. Okay master, okay master, அவங்க ஆன் டைம் உள்ள வந்துருவாங்க, காருக்குள்ள வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இறங்கவே மாட்டாங்க. திருப்பி நம்ம சொல்லும் போது தான் ரிலாக்ஸ் ஆகுங்க. எந்த இடத்துலையுமே சிவனா இருக்கட்டும், துஷா இருக்கட்டும், எங்கேயுமே எந்த ஒரு ஆட்டிடியூடும் காமிக்காம ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒர்க் பண்ண வச்சாங்க. ஸோ it's was அது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு கிரியேட் பண்றதுக்கு. So it's a wonderful team. கண்டிப்பா இந்த டீம் வந்து ஜெயிக்கணும். அப்புறம் ஸ்பெஷலி எங்க கேமராமேன் பத்தி சொல்லியே ஆகணும். இன்னைக்கு தாங்க அவர் வாய்ஸே கேட்டேன் நான். ஒர்க் பண்ண நாள் இருந்து இன்னைக்கு தான் அவர் சத்தத்தையே கேட்டேன். ஸோ ரியலி அப்படி ஒரு ஹம்பிள், ஆனா அவ்வளோ ஒரு டெடிகேஷன் ஒர்க். எங்க இருக்காருன்னு நம்ம தேடணும். சார் சார் சார், நான் இங்கே தான் சார் இருக்கேன் சார். அடுத்த ஷாட்டிங் மாஸ்டர், நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் மாஸ்டர்னு வர. ஓ அப்படியா, சரிங்க சார், ஓகே சார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு, அந்த ஃபாஸ்ட்டுக்கான எந்த ஒரு பதட்டமும் தெரியாது. அவ்வளோ ஒரு ஹம்பிள் பர்சன். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான குடும்பம். இந்த குடும்பம் வந்து கண்டிப்பா வெற்றி விழாவை காணும். அதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியா பீப்புள் அனைவருக்கும். மங்கை எப்படின்னா ஆரம்பிச்சதுன்னா, குபேந்திரன் சார் வந்து டெடிகேஷனாக ஃபாலோ பண்ணிட்டே இருந்தார். முதல்ல அந்த ஸ்கிரிப்டை வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இறைவன் மிகப்பெரியவன் ஃபர்ஸ்ட்டு எங்கள் கம்பெனியில் பேனரில் ஃபர்ஸ்ட் இறைவன் மிகப்பெரியவன் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது ரெண்டாவதாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது மங்கை பிளான் பண்ணோம். மங்கை பிளான் பண்ணும்போது ஸ்கிரிப்டை சொல்லிட்டு சார் லொக்கேஷன் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சேன். அதை நம்ம ஒரு டைம் சொன்னோம். அந்த டைம் ஒரு 7 நாள் சொன்னோம்னா அவர் 3 நாள் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தார். ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த ஒரு ட்ரையல் ஷூட் மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். ஒரு 7 நாள் சொன்னதை 3 நாள்ல பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம சொல்ற ஒரு விஷயத்த டெடிகேஷனா ஃபாலோ பண்ணார். அதனாலதான் அவர் இந்த ஸ்டேஜ்ல இருக்காரு. அதுதான் உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நைட் 2 மணிக்கு உட்கார்ந்து பேசிட்டு போனாலும் டைரக்டரும் எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லர் லான்ச் ஆகட்டும், ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் லான்ச் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் லுக் ஆகட்டும், எல்லா விஷயத்துலயுமே ஃபர்ஸ்ட் நமக்கு ஆரம்பமா நாங்க வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முதல் காரணம் எங்க அண்ணன் அமீர் அண்ணன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் மங்கை ஸ்டார்ட் பண்ணோம். மங்கைக்கு அப்புறம் இந்திரா ஸ்டார்ட் பண்ணோம். இந்திரா இன்னும் அடுத்த மாதம் வெளியீடு பிளான் பண்ணிருக்கோம். அதுவும் இன்ஷால்லா. மங்கையில என்ன ஒரே ஒரு பிளஸ்னா, ஃபர்ஸ்ட் டேரக்டர் கதை சொன்னோன்னா நான் என்ன சொன்னேன்னா, ஒரு சின்ன பட்ஜெட்டா தான் ஆரம்பிச்சோம். சின்ன பட்ஜெட்டா ஆரம்பிக்கும் போது எப்படி பிளான் பண்ணோம்னா, ஒரு சின்ன காஸ்ட் ஒரு சின்ன பிளான் பண்ணி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன், எடுக்கணும்னு வந்துட்டோம், நல்ல படமா எடுப்போம், அது நல்ல ஒரு ஆர்டிஸ்டா பிளான் பண்ணி செய்யுங்க. நீங்க போயிட்டு கயல் ஆனந்தி மேடம் போய் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் சொல்லுங்க. ஸ்கிரிப்ட் சொல்லிட்டு அவங்க ஓகேனா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கயல் ஆனந்தி மேம் தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம். அவங்க ஸ்கிரிப்டை சொல்லிட்டு ஓகே சார்னு சொல்லிட்டு ஒரு 9 o'clock confirm பண்ணாரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் பை ஒன், அதுக்கப்புறம் துஷி, அதுக்கப்புறம் என்ன sir music director one by one Karthik sir. Karthik sir வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்றது, பயணம் ஸ்டார்ட் பண்ணும்போது போன்ல தான் கம்யூனிகேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா இவ்வளவு தூரத்துக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவரும் அவரோட மெனக்கெடுதல் ஜாஸ்தி, ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு எல்லா விஷயத்தையுமே. சார் ஒரு எங்கேயும் மைனஸ் ஆயிராம, சார் இதுதான் தேவை நமக்கு, இதுக்கு மேல நமக்கு எதுவும் ப்ரொடக்ஷன் ரிலேட்டடா எதுவும் ஜாஸ்தியா போவானா, ஏதாவது மைனஸ் பிளஸ் இருந்தா நாங்க டிஸ்கஸ் பண்றதுல கரெக்டா பண்ணி போயிட்டு இருந்தோம். டேரக்டரும் ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் கேரளா போனாரு, கேரளாக்கு அப்புறம் தேனி போனாரு, தேனில இருந்து அப்படியே கம்பம், அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ஒரு சவுத் இந்தியா டூர் மாதிரி, நார்த் இந்தியா டூர் மாதிரி சவுத் இந்தியா டூர் போயிட்டு வந்தாரு. நல்லபடியா படம் பண்ணிட்டு வந்துருக்காரு. படமா அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு போல்டு ஸ்கிரிப்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதனால தான் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் பிரஸ்ல இருந்து இந்த படத்தை கொண்டு போவோம், பத்திரிகையாளர்கிட்ட இருந்து இந்த படத்தை கொண்டு போயிட்டு அங்க இருந்து ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லபடியா வந்திருக்கு நம்புறேன்.
மற்ற கதிர்லாம் வந்து எப்படின்னா ஓடுற பஸ்ல ஏறினதான் உண்மை. அதுதான் திடீர்னு பிளான் பண்ணி கார்த்திக் சார் பிளான் பண்ணி, சார் கதிர் கேரக்டருக்கு நம்ம கதிர் கன்ஃபார்ம் பண்ணுவோம், ஓகே நம்ம ஆதித்யா கதிர், ஓகே ஃபைன், கதிரை வந்து பிளான் பண்ணோம். நாங்கள் லவ் டுடே பார்த்துட்டு இருக்கும்போது கதிரை பார்த்து ஓகே ஃபைன் பண்ணோம். அப்படியே மியூசிக் டைரக்டர் ஆல்ரெடி ஃபைன் பண்ணோம். மியூசிக் டைரக்டர், கேமராமேனு, அதுக்கப்புறம் பாரதி சார், அதுக்கப்புறம் என்ன சிவின்லாம் வந்து எப்படின்னா பிளான் பண்ணோம்னா சிவின் பிளான் பண்ணோம்னா அவங்க வந்து அந்த டைமுக்கு எல்லாமே டைமுக்கு பண்ணி கொடுத்தாங்க. யாருமே எங்கேயுமே டிலே ஆகல. படம்லாம் எனக்கு தெரிஞ்சு மார்ச் வெளியீட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். படமா போல்டா ஸ்கிரிப்டா இருக்கு. அந்த நம்பிக்கையோட படம் சீக்கிரம் வெளியிடுறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். டேரக்டரோட எனக்கு தெரிஞ்சு டேரக்டரும் ப்ரொடியூசரும் ஹெல்த்தியா கம்யூனிகேஷன்ல இருந்தாலே பாதி பிரச்சனை சினிமால வராதுன்னு நம்புறேன். அது நடுவுல ஒண்ணு ரெண்டு எது சொல்றது, ஒருத்தர் ஒண்ணு சொல்லுவாங்க இன்னொருத்தர் ஒண்ணு சொல்லுவாங்கன்றதோட டேரக்டரும் ப்ரொடியூசரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ரிலேஷன்ஷிப்னா என்ன சொல்றது, படம் முடிஞ்சோடனே தொடர்பு இருப்போன்றதுல நாங்க ஊர்ஜிதமா சொல்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ஊர்ஜிதமா இருப்போம். ஏன்னா என்னன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம் பண்ணோம். எல்லா படமும் அப்படிதான் ட்ரை பண்றோம், இந்த படமும் அப்படிதான் பண்ணோம். இந்த படம் நிறைவடைந்ததுனால இப்ப ரிலீஸ்க்கு ரெடி பண்ணிட்டோம், அவ்வளவுதான். இப்ப இந்திராவும் இதே மாதிரிதான். இந்திராவும் நாங்க எல்லாமே ஒர்க் பண்ணது மொத்தமா பிளான் பண்ணி அதுவும் கூடிய விரைவில் சந்திப்போம். இறைவன் மிகப்பெரிய இந்த வருடத்துல படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸுக்கு அதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். ஒன் பை ஒன் ஒரு எப்படி சொல்றது, புது பண்ண முதல் படம் மட்டும் எங்க அண்ணா அமீர் என்ன பண்ணாரு. மத்த 4 படம் பண்ணியிருக்கோம். 4மே புதுமுக இயக்குநர்கள் தான். அது கதையாவே 4 படமுமே வந்து புதுமுக இயக்குனர் தான். மியூசிக் டைரக்டர் புதுசு தான், டிஓபி புதுசு தான். அதுல என்னென்ன யாருக்கு என்ன நம்மளால பண்ண முடியுமோ அதை டேலண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான நம்ம சினிமாவுக்கு வந்துட்டோம், நம்ம பல தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழிலையும் ஜெயிப்போன்ற நம்பிக்கையில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இறைவன் அருளால் நல்லபடியா வரும்னு நம்புறோம். அதே மாதிரி இங்க வந்து இந்த விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலா இப்ப நீங்களும் இதை பார்த்திருப்பீங்க, உங்களோட இலக்கு இதாக தான் இருக்கும். இந்த மேடை நீங்க இப்ப நாங்க எப்படி அலங்கரிக்கிறோன்றதை பார்த்து நீங்க முயற்சி செஞ்சீங்கனாலே அதுல உங்களுக்கும் கூடிய விரைவில் இதுலயே இந்த மாதிரி வந்திருக்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள், நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. மற்ற நிக்கில் சார் வந்து எப்படின்னா ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஆனா செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செஞ்சிருவாரு. ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா நம்ம நிம்மதியா படுத்து தூங்கலாம். ஆக்சுவலா நிக்கில் சார்ட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம்னா நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். மேடையில எனக்கு தெரிஞ்சு தனித்தனியா ஒரு ஒருத்தரையா பாராட்டுறதோட இந்த டீமுக்கு எல்லாருமே நாங்களே டீம் தான், நாங்களே எங்களுக்குள்ள பாராட்டிக்கிறதோட எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கோம். கூடிய விரைவில் படத்தை பாருங்க. கான்பிடென்ட்டா நாங்க கான்பிடென்ட்டா இருக்கோம். அந்த கான்பிடன்ஸ் எந்த லெவலுக்கு இருக்குன்னு பத்திரிகையாளர்கள் நீங்களும் படம் பார்ப்பீங்க கூடிய விரைவில். பார்த்துட்டு அதுக்கு நீங்க என்ன இருக்கும் நீங்க பண்ணிக்கணும், சரிங்களா? Thank you so much. அதே மாதிரி ட்விட்டர்ல எங்களுக்கு Facebook, Twitter, Instagram, Arya sir, Ranjith sir, Vijay Sethupathi sir, Vetrimaaran sir, Ameer sir எல்லாமே எங்களுக்கு இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. Thank you so much.
இன்னைக்கு ட்ரெய்லர் வந்து ஆன்லைன்ல வந்து விஜய் சேதுபதி சாரும் ஆர்யா சாரும் ரஞ்சித் சாரும் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல பாருங்க, சரிங்களா? Thank you.
ஒரு இயக்குனர் அவர் இயக்குனராகவே காத்திருந்து இயக்குனராக முடியுமா, அப்படியானால் அவர் எந்த மாதிரியான படம் எடுக்கிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவர்களுடைய மனைவிகள் தான். இல்லை சினிமாவே விட்டுட்டு வேற தொழிலுக்கு போறதா அப்படிங்கிறது அவங்க கொடுக்குற நிர்பந்தத்திலும் நெருக்கடியிலும் தான் இருக்கு. அவருடைய 15 வருட போராட்டத்தில் அவர் சொன்ன மாதிரி இருந்தார். அவருக்கும் அவரை போன்ற இயக்குனர்களாக காத்திருக்கிறவர்களின் மனைவிகளுக்கும் இந்த படம் அர்ப்பணிப்பாக இருக்கட்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு உதவி இயக்குனராக பணிபுரிந்துவிட்டு இயக்குனராக வரும்போது அவருக்கு முன்னால் இரண்டு தேர்வுகள் இருக்கின்றன, இரண்டு பாதைகள் இருக்கின்றன. ஒன்று, நட்சத்திரங்களின் பின்னால் அலைந்து நடந்து ஒரு பெரிய வணிக படம் செய்து வாழ்க்கையில் அப்படியே எல்லாம் செட்டில் ஆகிறதுங்கிறது ஒரு பாதை. ஒரு நல்ல கதையை சமூகத்திற்கு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்பதாக ஒரு படம் செய்வது என்பது இன்னொரு பாதை. முதல் பாதை புத்திசாலித்தனமானது, இரண்டாவது பாதை பொறுப்புள்ளது. இதில் இயக்குனர் இரண்டாவது பாதையை, பொறுப்புள்ள பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய ஜாபர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்தி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அந்த பெயர் குழப்பம் அப்புறம் சொல்றத. ஃபோன் பண்ணி, சார் ஒரு படம் தேனியில் ஷூட்டிங் நடக்குது, தேதி கேட்டாரு. படம் ஓகே, எனக்கு என்ன என்னுடைய கதாபாத்திரம் என்ன அப்படின்னு கேட்டேன் நான். ஒரு போலீஸ் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன விட்டுருங்க, 5 வருடத்தில் நான் நடிக்க வந்த 5 வருஷம் ஆச்சு. இந்த 5 வருடத்தில் சைலேந்திர பாபு யூனிஃபார்ம் போட்டிருந்த நேரத்தை விட நான் அதிகமாக யூனிஃபார்ம் போட்டிருந்திருக்கேன். அதனால எனக்கு போலீஸ்னா வேண்டாமே அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை இயக்குனர் நீங்க தான் அந்த கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னாரு. மகிழ்ச்சியா இருந்தது. அந்த அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரல. நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் பண்ணணும்னு ஒரு இயக்குனர் சொன்னாருன்னா அதற்காக போகணும் அப்படின்னா அதற்காகத்தான் போனேன். போனா அங்க இந்த கதாபாத்திரம் வேறொன்றாக, இந்த கதையில் மிகவும் அழுத்தம் கொண்ட ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. அதற்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றபடி உங்களை எல்லோரையும் போல இந்த படத்தை நான் ஆவலோடு காண காத்திருக்கிறேன். இந்த படம் துஷ்யந்த் அவர்களுக்கு முதல் படம். எந்த இடத்திலும் அவர் வந்து அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளர், ஒரு வெற்றிகரமான ஒரு குணச்சித்திர நடிகர். எந்த இடத்துலையுமே அந்த எந்த உரிமைகளையும் எடுத்துக்கொள்ளாமல் ஷார்ட் நேரத்துல தான் அவர் வந்து ஹீரோங்கிறதே தெரிஞ்சது. இப்படி ஒதுங்கி இதற்காக ஒரு அர்ப்பணிப்போடு இருந்த ஒரு தம்பியாக நான் பார்த்தேன். அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சாவித்ரி, ஸ்மிதா பட்டீல், நந்திதா தாஸ், ரேவதி, அர்ச்சனா, அந்த வரிசை ஒரு அழுத்தமான கதாபாத்திரத்திற்கு எப்போதுமே தயாராக இருக்கிற அன்புக்குரிய ஆனந்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல 3 நாள் அவரோட தான் எனக்கு ஒர்க் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு சார்ல தான் சேர்ந்து வரணும். மற்றபடி அவங்க வந்து ஒரு அந்த இணைந்த காட்சிகள் இல்லை. இந்த படம் அவர் நடிப்புக்கு மட்டுமல்ல, அவருடைய தேர்வுக்கும் ஒரு அழுத்தமான படமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி சக கலைஞர்கள், இசையமைப்பாளர், அவர் ரொம்ப அழகா ஒரு இசை மாதிரி தான் அவர் பேசிட்டு போனார். வந்து தயங்கி ஆரம்பிச்சு ஒரு பேரருவியாக பொழிந்து விட்டு போயிருக்கிறார். அவருக்கும் ஒளிப்பதிவாளர் உள்ளிட்ட நடன இயக்குனர், இங்கே வந்திருக்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், உதவி இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான நன்றி. ஒரு காட்சி, சினிமாவில் வர காட்சி மாதிரி நடந்த கார்த்திக், எனக்கு ஃபோன் பண்ணது இந்த கார்த்திக்கும் தெரியாது. அவர் பேரை நான் ஏதோ ஒரு விஷயத்துல சரவணன் நான் மனசுல வச்சுக்கிட்டேன். அவர் இறங்கினோடனே வந்துட்டேன் சார், அப்படியே வந்து திருப்பி போனீங்கன்னா கொஞ்ச தூரம் நடந்து வந்தீங்கன்னா அப்படியே லாட்ஜுக்கு வந்துருங்க அப்படின்னாரு. ஸோ நாங்கள் ரொம்ப தூரம் நடந்துட்டோம் சினிமாக்குள்ள, படப்பிடிப்பு போன இடத்துல நடந்து வாங்கன்னு சொல்றாரு அப்படின்னு. இல்லைங்க, ஆரம்பமே தப்பா இருக்கு, சொல்லுங்க, நானே இப்படியே போயிடுறேன் அப்படின்னு. அப்புறம் வண்டி வந்தது, எல்லாம் நடந்து வந்தேங்க. அங்க போய் பார்த்தா இவர் இருக்காரு. நான் உண்மையிலேயே கார்த்தி தான் தயாரிப்பாளர் நினைச்சிட்டாங்க. என்ன கார்த்தி நம்ம படமா இங்க இருக்கீங்கன்னா, சார் நான் தான் உங்ககிட்ட பேசினேன், சண்டை போட்டது நீங்க தானா அப்படின்னா ஆமான்னாரு. அப்படி ஒரு மோதலோடும் காதலோடும் இந்த படத்தில் கார்த்தியுடனான உறவு இருந்தது. மீண்டும் ஒரு முறை தயாரிப்பாளர், இயக்குநர்கள், கலைஞர்கள், நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.